சும்மா இருந்தா உன் மனசாட்சி தொட்டு சொல்லு.
நீ எப்பதான் நீ சும்மா இருப்ப?
காலையில அவனை ஸ்கூல் காலையில அவனை பால் வாடிக்க அனுப்பிச்சுட்டேன்.
நீ ஏன் கேட்குற?
வந்து பிளாக் எடிட் பண்ணி போட்டேன். அதுக்கடுத்து ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட உட்காரல, சாரி டிராப்பிங் வந்துருந்துச்சு. ரெண்டு சாரி என்னத்தை புடிங்கிட்டு இருந்தேன்?
சரி, முந்தானத்து பிடிங்க இருந்தியா? ஆ, சார் பண்ணாம பண்ணல.
வர முதல்ல காலை விழுங்க, கால் முதல்ல வாங்கிக்க.
நான் பவர் பேங்க் எடுக்கல, நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற?
பவர் பேங்க் வீட்டுல மூணு நாளா நீ வீட்டுல தானே இருந்த, மூணு நாள் நீ வீட்டுல தானே இருந்த.
காலைல அப்படிதான் பேஸ்ட் மாதிரி எடுக்கிற, பேஸ்ட் எடுத்து எங்கேயா போட்டுற? வீட்டில் தான் பார்க்கவே இல்லை.
பவர் பேங்க் வீட்டுல இருக்கா இல்லையான்னு ஓட்ட தானே கேட்பாங்க, வேற யார்கிட்ட கேட்பாங்க?
வீட்டில் தான் என்கிட்ட கேட்பியா? ஆ, என்ன
அதே மாதிரி தானே நானும் வீட்டுல இருக்கிறதுல ஏதாச்சும் ஒரு நாள் இருந்தாலும் என்னட்ட கேட்பியா?
அப்புறம் உன்கிட்ட தான் கேட்கணும்.
நீ
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளாக் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ராபர்ட் என்னை ப்ராங்க் பண்ணியிருக்காரு. நான் அவரை ப்ராங்க் பண்ணது கிடையாது. ரொம்ப ரேராக தான் நான் வந்து ப்ராங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி அவரை ப்ராங்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ராபர்ட் வந்து வீட்டில் இருக்கார். நான் வந்து பக்கத்து வீட்டில் வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். வீட்டில் வீடுகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நான் வந்து பக்கத்து வீட்டில் வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட காலையில் ஒரு மூணு தடவைக்கு மேலே எங்கள் அண்ணி வந்து எனக்கு வந்து ஃபோன் போட்டாங்க. அவங்க ஃபோன் போடும்போது நான் வந்து பிரீதா பாப்பாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதனால அவங்க ஃபோனை என்னால் அட்டன் பண்ணி பேச முடியல. அதுக்கப்புறம் நான் திருப்பி கால் பண்ணும்போது ராபர்ட் அவங்க பிஸி பிஸின்னு வந்துச்சு. அதனால ராபர்ட்டை ஃபோன் போட்டு நான் மாதிரி பாப்பாவுக்கு ஃபோன் போட்டேன்டா, பாப்பா பிஸி பிஸின்னு வந்துச்சு, பிள்ளைகளை வந்து பால்வாடிக்கு அமுச்சு விட்ருங்க, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்ணி ஃபோன் போடும்போதெல்லாம் டக்குன்னே எடுத்துரு அப்படின்னு சொல்லி மாமா வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மாசமாக இருக்காங்க, திடீர்னு இடுப்பலி எதுவும் வந்துருச்சுன்னா அவங்க ஃபோன் போடுறதெல்லாம் அட்டன் பண்ணி பேசிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் அதை வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா அவங்க அக்கா ஃபோன் போட்டால் நான் எதுக்கு எடுக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். அதுக்கு அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். வந்து நிற்கிதா, அங்கே போயிட்டு அவர் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கேமரா வந்து ஃபிட் பண்ணுவோம். வண்டிக்கு போயிட்டு வந்துட்டார். வீட்டில் இருந்தார் அப்படின்னா அவர் எங்கிட்ட வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேமரா வந்து ஃபிட் பண்ண முடியும். பார்த்துட்டு ஃபிட் பண்ணுறேன். ஜன்னல்ல இருந்து பார்ப்போம் உட்காந்துருக்காரா என்ன பண்ணுறாரு.
படுத்திருக்காரு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அவர் படுத்திருக்காரு, அதனால ஒன்றும் கிளியரா தெரியல. அவர் வந்து உள்ள இருக்காரு, உட்காந்து செல்லு நோண்டிட்டு இருக்காரு. ஸோ ஒன்றும் தெரியல. அவர் வெளியே இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கேமராவை செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராங்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு அது வேற பயமா இருக்கு, எங்கே ஐஃபோன்னு சொல்லி கேட்டாருன்னா என்ன பண்ணுறது?
என்ன என் அக்கா ஃபோன் பண்ணிச்சியா எடுக்கல?
ஃபோன் பேசிட்டு இருந்தேன், எடுக்கல. ஏன் இப்போ காலையிலேருந்து எத்தனை தடவை கேட்பாரு?
திருப்பி ஃபோன் பண்ணியா?
ஃபோன் போட்டேன், பிஸி பிஸின்னு வந்துச்சு. அதுக்கு மேலே நான் என்ன பண்றது? காலையிலேருந்து இதோட நீ எத்தனை தடவை கேட்ட?
ஏன் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்கல?
பிரீதா பாப்பாட்ட பேசிட்டு இருந்தேன். மூணு தடவை ஃபோன் போட்டாங்க. என்ன ஃபோன் போட்டப்ப நான் பேசிட்டு இருந்தேன், சும்மா ஒன்றும் இல்லை பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணதுக்கப்புறம் நான் திருப்பி கூப்பிட்டேன். இதோட காலையிலேருந்து எத்தனை தடவை நீ கேட்குற? ஒரு ஃபோன் எடுக்கலன்றது ஒரு குத்தமா?
சரி சரி, ஃபோன் பண்ணி கேட்டுக்க வேண்டியதானே?
கேட்டையா?
ஆ,
ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்காங்களா?
எப்போ கேட்ட?
சாப்பிட்றப்ப கேட்டேன். ஏன் உங்க சொந்தக்காரங்க ஃபோன் போட்டு நம்ம எடுக்கலைன்னா அவ்வளோதான்.
இப்போ உங்கள் சொந்தக்காரன் ஃபோன் போட்டு நான் எடுக்காமல் இருக்கேனா? ம், ஆமாம்.
அப்புறம் மீனா இருந்தா உங்க சொந்தக்காரவங்க ஆஹ்
சரி, அப்படி எனக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஃபோன் பேசிருக்கப்ப எப்படி கொடுப்ப?
என்ன ஃபோன் பேசிக்க எப்படி கொடுப்பா?
ஆஹ் நேத்துல இருந்து என்ன இளவெழுத்து போகணும்னு நினைச்சிட்டு இருக்க.
நானா இலை இழுக்கிறேன்?
அப்புறம் அப்புறம்
நான் இழுக்க நான் இழுக்கிறேன் இருக்கேன். நான் உனக்கு நேரம் சரியில்லை. ம்
என்ன நேரம் தெரியல. இல்ல நானும் நேத்துல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீயும் பண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன பண்ணிக்கிறீங்க?
நேத்து என்ன சும்மா இருக்கேன், என்னமோ உன் துணிமணி மடிச்சதுக்கு கொண்டா நான் போய் மடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற வேமா.
ஆமாம், வாழ் வாழ் நான் அவன்கிட்ட கத்திக்கிருந்தா அதுக்கு நான் மடிச்சுக்கிறேன், நீ போய் வேலையை பாருங்க.
நேத்து நான் சும்மா இருந்தேன். உன் மனசாட்சி தொட்டு சொல்லு. காலையில அவனை ஸ்கூல் காலையில அவனை பால் வாடிக்க அனுப்பிச்சுட்டேன்.
நீ எப்போதான் நீ சும்மா இருப்ப? தெரியாம கேட்குறேன். ஆ
வந்து பிளாக் எடிட் பண்ணி போட்டேன். அதுக்கடுத்து ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட உட்காரல, சாரி டிராப்பிங் வந்துருந்துச்சு. ரெண்டு சாரி என்னத்தை புடுங்கிட்டு இருந்தேன்.
சரி, முந்தானத்தை பிடிங்க இருந்தியா? ஆ, சாரி பண்ணாம
வந்ததுக்கு அப்புறம் தான் இது பண்ண முடியும்.
என்ன வந்ததுக்கப்புறம் அது பண்ணியா?
அந்த சாரிக்கெல்லாம் கங்கு அடிச்சு ஃபால்ஸ் வச்சு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். ஏன் நீ என்னை போட்டு திணிச்சுக்கிட்டு இருக்காத.
எப்போ பண்ணுவ?
நீ அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அப்படித்தான் பண்ணு இப்படித்தான் பண்ணு, நீ போட்டு என்னை திணிக்காத.
நீ திணி ஐயோ.
என்னை போட்டு டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு.
ம், சரி, நான் திணிக்கவும் இல்லை மிதிக்கவும் இல்லை.
நீ சொல்லாத, எனக்கு தெரியும். ஆஹ் நானும் நேத்து நேத்துல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன்.
நீ ஆள் என்ன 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 பார்த்துக்கிட்டு நேரத்துல
மூஞ்சி மோரம் தூக்கிட்டு. எப்பா உன் அதுக்கு நான் ஆள் கிடையாது சாமி, சரியா?
உங்கள்கிட்ட ஒரு வேலை மாதிரி சொன்னாக்கா அதுக்கு நீங்கள் வந்து உங்களை போட்டு திணிக்கிறாங்க எனக்கு.
என்ன வேலை சொன்னாங்க?
ம் வேலையெல்லாம் சொல்ல,
இல்ல நான் வீட்டுல சும்மா இல்ல வேலை பார்த்துருக்கேன். நீ வீட்டுல வாடகை போயிட்டு சும்மா தானே படுத்துக்கிட்டு இருந்தேன். என் அந்த பயலை கூட பார்க்க கூடாதா?
நான் வீட்டில் நான் சும்மா தான் படுத்து, நான் பார்க்கவே இல்லையா?
ஏன் நான் அந்த பயலை பாத்துக்க கூடாதா?
நான் பார்க்கவே இல்லையா?
எங்க பார்த்த நீ?
ஃபோன் எங்க? ஐஃபோன் எங்க?
நான் அந்த பிள்ளை வாங்கிட்டு போயிருக்காங்க பிரின்ஸ்.
எந்த பிள்ளை? அந்த பிள்ளை எது கொடுத்த?
கேட்டா போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப என்ன ஐபோன் வாங்கின புதுசுல
ஏய் வாழு வாழு கத்தா எரிச்சல் ஆகுது.
உனக்காக எரிச்சு அப்புறம் ஆகாது, உனக்கு வரும்.
ஆ கடுப்பு இல்லாம
நீ எத்தனை தடவை வாங்கிட்டு போயிருப்ப செல்ல?
என்ன எந்த செல்ல வாங்கிட்டு போனாங்க?
ஆஹ் போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால அந்த பிள்ளை கேட்டாலும் கொடுத்துருந்தேன். ஏ உங்க சொந்தக்காரவங்க உடனே ஃபோன் போட்டு நம்ம கிளிக் பண்ணோம். இதே நம்ம நம்ம ஃபோன் போட்டு அவங்க ஃபோன் போட்டாங்கன்னா எனக்கு ஃபோனே போட மாட்டாங்க.
ம் கிளிங்க எங்க?
சப்போஸ் ஃபோன் போட்டாங்கன்னா மீனா இருந்தா அவங்க சொந்தக்காரவங்க பேசுறாங்க, உங்க சொந்தக்காரங்க பேசுறாங்க அப்படின்ற.
ஆமாம்.
ஆஹ்
ம் உங்கள் சொந்தக்காரங்க
உங்களுக்கு ஒரு நாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நாயம்.
உங்கள் சொந்தக்காரங்க ஃபோன் போட்டால் உங்க உன்கிட்ட தான் கொடுக்க முடியும். எதுக்கு என்ன பண்ண முடியும்?
உம் அதனால அவங்க சொந்தக்காரங்க ஃபோன் போட்டாலும் நானும் ஒன்னோட தான் கொடுப்பேன். இனிமே நானும் ஃபோன் எடுக்க முடியாது.
என்கிட்ட கொடுன்னு தான் சொல்கிறேன், என்கிட்ட கொடு.
ஆஹ்
நீ ஃபோன் அட்டன் பண்ணாமல் எதுக்கு இருந்த?
போன அட்டன் பண்ணாம இருந்ததுக்கே நீ இப்படி பேச்சு பேசுற.
ம் அப்புறம் அட்டன் பண்ணாமல் இருக்க, அப்புறம் அட்டன் பண்ணாது பேசணுமா?
ஆஹ் ஆஹ் ஐயோ சாமி, அட்டன் பண்ண முடியாது. பேச்சு நிப்பாட்டு அதோட. நான் தான் அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு பேசிட்டேன்ல. இதோட காலையில எத்தனை தடவை கேட்கிறேன்?
ஐயோ சரி வாய் மூடு, வாய் கடுப்பு.
யார் வம்பிழுக்குது? நீ வம்பிழுக்கிறியா நான் வம்பிழுக்கிறேனா?
அவனை வம்பளுக்குறான் என்னை வந்து.
காலையில இருந்து மூணு தடவை கேட்டேன். அப்ப திருப்பி எதுக்கு நாலாவது தடவை என்ன வம்பிழுக்கணும்னு வந்து கேட்டுட்டு இருக்கியா?
ஆ நான் தான் வம்பளுக்கிறேன் உன்னை.
ஆஹ்
என்ன?
எல்லாத்துக்கும் ஒரு அளவுதான்.
ம் சரி.
காலையில நான் நாலு தடவை பதில் சொல்லிட்டேன்.
ம் சரி.
சரி,
பர்ஸில் வந்து காசு எதுவும் எடுத்தியா?
நான் எதுக்கு உன் பஸ்ல காசு போட போறேன்?
காசு இரநூறுவா காணாதான் தான் கேட்டேன்.
காசை காலன்னு என்னைய சொல்லுவியா?
நீ தானே வீட்டில் இருக்க?
நான் வீட்டுல இருந்தா உங்க காசு என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எங்கிட்டாச்சும் கூட்டிட்டு வந்திருப்பேன்.
ம் நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆஹ் நீ தானே வர சொல்ல பாக்குற, உனக்கு தானே தெரியும் காசு எங்க போகுது எங்க வருதுன்னு.
ஏன் நான் தான் வர சொல்ல உனக்கு.
உம் இதெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இரநூறுவாய காணாம எடுத்தியா? கடைக்கு போகணும்னா எடுப்பேன், அவ்வளவுதான். அதுவும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் எடுப்பேன்.
அதாங்க நான் சொல்லிட்டு என்னைக்கு எடுத்த நீ?
என்னைக்கு சொல்லாம எடுத்திருக்கேன்? உன் பர்ஸ்ல என்னைக்கு சொல்லாம எடுத்திருக்கேன்?
ஏ என்னையத்தான் நீ சொல்லிட்டு எடுத்து எடுத்தல எப்படி தானே நான்
ஆஹ் எப்படி தானோ அப்படியே சப்போஸ் சொல்லாம எடுத்திருந்தாலும் கூட எடுத்திருக்கேன், கடைக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிடுவேன் வந்து.
அதான் கேட்குறேன், கொடுத்துட்டேன்னு சொல்லுவேல.
ஆஹ் நான் எடுக்கல.
அதான் இது எதுக்கு எடுத்து
என்னைக்கு எடு என்னைக்கு காசு காணாம போச்சு?
இன்னைக்கு தான் காணாம போச்சு.
எவ்வளவு வச்சிருந்த பர்ஸ்ல?
ஆயிரம் ரூபா வச்சிருந்தா எட்நூறுரூவா தான் இருக்கும்.
வண்டிக்கு பெட்ரோல் எதுவும் போட்டியா?
போடணும். வண்டியே எடுக்கல. நேற்று வண்டி எடுக்கக்கூடாதுன்ட்டு எங்களுக்கு ஸ்கூட்டி இருந்தால் நாங்கள் ஓட்டுவோம். ஆ எங்கே எங்கண்ணே எங்கே ஆ எங்கே நடந்து போகிற மாதிரி சொல்லு.
ஆமா, நீ இங்க இங்க எங் எங்கேயாச்சும் நீ நடந்து போறியா? எங்கேயாச்சும் நீ நடந்து போற? இதே நீ வே
எங்கே நடந்து போகிற மாதிரி இருக்கு சொல்லு.
ஏ உங்க அம்மா வீட்டுக்கு நீ நடந்து போ. என்னை நடந்து போன்ற, நீ நடந்து போ.
ஆ எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு சொல்லிக்கிருக்கேன்.
நீ நடந்து போன்றேன் நானு.
ஆ
நீ ஏன் வண்டியில போற? எனக்கு வலிக்குது வலிக்கல அது ரெண்டாவது விஷயம். நீ ஏன் நடந்து நீ ஏன் வண்டியில போற?
நான் அதான் நேற்றுல நான் நடந்து நான் போய்க்கிருக்கேன் நான்.
ஆஹ் நடந்தே போகணுமே, எங்க வேணாலும் நடந்தே போ.
சரி வண்டியை வித்துறேன், நீ ஏன் கவலைப்படுற?
ஆஹ் வித்துருன்றேன் நானு.
வண்டியை வித்துறேன் கேட்டிருக்காங்க, முப்பதாயிரத்துக்கு கேட்டிருக்காங்க.
உம்
விற்றுட்டு ஸ்கூட்டி நீங்கள் வாங்கிக்கோங்க, நீங்கள் ஓட்டிக்கோங்க.
எரிச்சலாம் இல்ல, உன் பேச்சுக்கே வரேன் நானு. எங்கிட்டாச்சும் நீ இங்க இங்க போனா கூட வண்டியில போற.
நான் எங்கே எங்கே வண்டி எடுத்துகிட்டு போனேன்?
ஏதாச்சும் ஒண்ணு இல்ல, சார்ஜர் எடுத்துட்டு வந்ததுக்கு நீ தானே போட்ட, நீயே போய் எடுத்துட்டு அப்படிங்கிற.
ஆமாம், பூரா பூரா போட்டு எடுத்துகிட்டு போகிறேன், அங்கங்கேயோ போட்டு என்கிட்ட கேட்டேன் நான் என்ன சொல்கிறது? ஆ சரி, பவர் பேங்கை போட்டு எங்கே ஏன்ட்ட எது கேட்டேன்?
உன்கிட்ட கேட்டேனா நானு?
பவர் பேங்க் எங்கே போட்டேன்?
நான் மூணு நாளா ஆத்தூர்ல போயிருந்தேன்ல.
ஆத்தூரில் போய் இருந்து ஆத்தூர் போகும்போது எடுத்துட்டு போனியா? எடுத்துகிட்டு போகல.
ஆத்தூர் நான் சொல்ற வர முதல்ல காதை விழுங்க, காதுல முதல்ல வாங்கிக்க.
நான் பவர் பேங்க் எடுக்கல, நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற?
பவர் பேங்க் வீட்டுல மூணு நாளா நீ வீட்டுல தானே இருந்த?
காலைல அப்படி தான் பேஸ்ட் மாதிரி எடுக்கிற, பேஸ்ட் எடுத்து எங்கேயா போட்டுற?
மூணு நாள் நீ வீட்டுல தானே இருந்த?
வீட்டில் தான் பார்க்கவே இல்லை.
பவர் பேங்க் வீட்டுல இருக்கா இல்லையான்னு உன்கிட்ட தானே கேட்பாங்க, வேற யார்கிட்ட கேட்பாங்க?
ஏ வீட்டில் தான் என்கிட்ட கேட்பியா?
ஆஹ் அதே மாதிரி தானே நானும் வீட்டுல இருக்கிறவங்கள ஏதாச்சும் ஒரு இருந்தாலும் என்னட்ட கேட்பியா?
ஆ என்ன மேடம்? அப்புறம் ஓட்ட தான் கேட்கணும், நீ தான் எடுப்ப.
ஆஹ் நீ கேட்க கூடாது, நான் நான் உன்னை கேட்க கூடாது, நீ என்னை கேட்பியாக்க?
ம் நல்லா
நல்லா இருக்குது நீ பேசுறது.
நான் எடுத்தா ஒரு பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறதில்ல, ஒரு மயிரும் பண்ணுறதில்ல.
ஆஹ்
எடுத்தோமா அப்படியே தூக்கி போட்டோமா போனோமான்னு இருக்கிறது.
என்னத்த தூக்கி போட்டாங்க நீ பார்த்த?
ஆ பேஸ்ட் எங்கே வச்ச காலில் எங்கே வைக்கணும்?
பேஸ்ட் கேட்ட நான் எடுத்து கொடுத்தேன். எங்கே வச்சேன்? நீ கேட்டேன்னு எடுத்து கொடுத்தனா?
ஆ
எடுத்து கொடுத்தனா கொடுக்கலையா?
வச்சேன்.
ஆஹ்
நான் வந்து உன்கிட்ட வந்து நின்று பேஸ்ட் எங்கே வச்சேன், அங்கே பாரு இங்கே பாரு இங்கே போய் நில்லு, அப்புறம் உன்கிட்ட நிற்க நான் எவன்கிட்ட போய் நிற்கிறது?
என்னட்ட நிக்காதீங்க, நீங்க என்னட்ட நிக்காதீங்க. ஆஹ் அப்புறம் எதுக்கு சொல்றேன்?
நீ ஏன் எடுக்கிற?
ஆஹ் நான் எடுத்த நீ கேட்டான்னு நான் எடுத்து கொடுத்தேன்ல.
ஏய் நீ கேட்டேன்னு எடுத்து கொடுத்தியா இல்லையா?
ஆஹ் எங்கேயே வச்சுட்டு போற?
எதுக்கு அங்கே அங்கே வைக்க வேண்டியது நீ?
நீ கேட்டேன்னு எடுத்து கொடுத்தனா கொடுக்கலையா?
இப்போ டெய்லி வந்து நீங்கள் ஒன்றா எங்கேயா போட்டு போய் நான் உங்கள்கிட்ட வந்து நின்றுட்டு கேட்கணும் என்ன?
ஆமா கேட்கணும். என் போன் எடுக்கலன்னு உன்கிட்ட போன் போட்டு சொன்னாங்களாக்கா?
ஏன்னு சொல்லலை.
ஆஹ்
அந்த வேலையை என்கிட்ட சொல்ல சொன்னாங்க, செய்ய சொன்னாங்க.
என்னன்னு சொல்லி சொன்னாங்க?
தா பாப்பா வந்திருக்கு, பாப்பா பால் கூப்பிட்டு போன்னு சொன்னாங்க.
ஆஹ்
அதுதான் அவங்க போய் ஃபோன் பண்ணி எடுக்கல அப்படின்னு. அதான் என்ன பண்ணுறான்னு கேட்டாங்க.
ஆஹ் நீ எனக்கு பக்கத்துல தானே இருந்த நீ?
ஏன்னா பக்கத்தில் இருந்தேன்.
ஆஹ் போன் பேசணும் உனக்கு தெரியுமா தெரியாதா?
காலைல எந்திரிச்சு அந்த பையனுக்கு சோத்த ஒண்ணுதான் ஊட்டி விடுற.
ம்.
வாடகை வந்துச்சுன்னா வாடகைக்கு போயிடுற, அவ்வளவுதான். வேற என்ன பாக்குற நீ?
எதுவும் பார்க்கல.
ஆஹ்
ம். நான் பார்த்துக்கிறேன்.
பாத்துக்கன்ட்டேன் நானு.
ம்.
நான் ஏன் பாக்கல எதுக்கு பாக்கலன்னு கேட்க மாட்டேன். பாத்துக்கன்ட்டேன் நான். உன் வேலையை நீ பாத்துக்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
வா, நான் பார்த்துக்கிறேன்ட்டு வாயை மூடுறியா?
ஒரு போன் எடுக்கலன்றதுக்கு காலையில இருந்து நாலு தடவைடா சாமி.
ஆ.
சரி ம்
ம். ஏழு தடவை வண்டியை விற்றுறேன், விற்றுட்டு ஸ்கூட்டி வாங்கிக்க, நீ என்ன மயிரோ வாங்கிக்க, நீ என்னையெல்லாம் எதிர்பார்க்க தேவையில்ல. நீ வாட்டுக்கு போயிட்டு நீ வாட்டுக்கு வரலாம். என்ன
வாங்குன்ட்டேன் நான்.
நான் என்னத்தை போய் வாங்க, நான் விற்றுட்டு காசு கொடுத்துறேன், நீ வாங்கி நீ எங்ககிட்ட போ, நாசமாக போ, எனக்கு என்ன?
ம் என்ன நாசமா போ?
ம்.
நாசமா போய் தான் இருக்குது ஆல்ரெடி.
சும்மா கத்தி இருக்காத.
கத்தல நானு. என்ன என்னை நாசமா பண்ற? நீ யார் என்னை நாசமா பண்றது? ஆல்ரெடி உன்னை கல்யாணம் முடிச்சது நான் நாசமா போய் தான் இருக்குது.
ம். நாசமாக எனக்கு அப்போ மூட்டு இருக்கு.
ஆஹ் மூடிதான் இருக்குது. நீங்க மட்டும் எங்க போனாலும் வண்டியில போவீங்களா? நம்மள அங்க இருந்து கூட்டு போங்க அப்படின்னா முடியாது.
நீ கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல, நீ எதுக்கு அந்த பொருளை வான் உன்னோட தானே நீ கொண்டு போனால் திருப்பி கொண்டு வரணும்ல.
ம் வேணுக்குன்னு யாரும் வச்சுட்டு வர மாட்டாங்க.
யாரு வேணுங்க அப்பா?
என்ன
அதை சார்ஜரு செல்லு யூஸ் பண்ணுற சார்ஜர் வேணும், அது எடுத்து போகிற திருப்பி எடுத்து வரதுக்கு உனக்கு என்ன?
என்ன வே நான் சொல்றதை கேளு. வேணுக்குன்னு யாரும் வச்சுட்டு வர மாட்டாங்க.
யார் வேணுங்கெல்லாம் வச்சுட்டு வரல.
ரெண்டாவது வச்சுட்டு வந்துட்டு உன்கிட்ட ரெண்டு ஏறு வாங்கணுன்ற எனக்கு ஒண்ணும் வந்தும் கிடைக்கல தலையில.
என்ன? ஆ, அதான் வந்து கிடக்குது உனக்கு.
சரிங்களா? புரியுதா?
சரி.
வச்சுட்டு வந்து வச்சுட்டு வந்து உன்கிட்ட ரெண்டு ஏறு வாங்கணும்னு ஆசை எனக்கு.
ம். ம். பார்க்குறேன்.
இப்போ உங்க அக்காவுக்கு நீ ஃபோன் போட்டு பேசினே பேசல, ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
நான் பேசலை, நான் பேசலை.
ஏன் பேசல?
அவனுக்கு தேவையா?
என்ன தேவையா? அப்புறம் என்னை மட்டும் வேகமா கேக்குற ஃபோன் போட்டு பேசினேனே.
என்னது என்ன அவனுக்கு தேவை?
இப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்களா, என்னாச்சு ஏதாச்சும் கேக்குறது இல்லையா?
அது உனக்கு தேவை மாதிரியே இல்லை. நீ வேலையை பாரு. நீ தான் ஃபோன் பண்ணி எடுக்கல, அப்புறம் என்ன?
ஏன்னா உங்கள்கிட்ட போன் போட்டு சொல்லிட்டேன், சும்மா பிராங்க் பண்ணி.
கடுப்பு மாதிரி சத்தியமா நீ பண்ணுறத எனக்கு பிடிக்கல, எரிச்சு ஏற்றிக்காது.
ஏ அவங்கள்ட்ட போன் போட்டு பேசிட்டேன், இந்த மாதிரி போன் பேசிட்டு இருந்தேன் நீ அப்படின்னு சொல்லி போன் போட்டு பேசிட்டேன். சும்மா உன்னை பிராங்க் பண்ணேன்.
எரிச்சல் ஏதாவது சத்தியமா நீ பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, கடுப்பு.
ஏ உண்மை உண்மையிலே பிராங்க் தான் உன்னை சத்தியம் வாங்குவாரு.
ம்.
அந்த செல்ஃப் அந்த செல்ஃப்ல பாரு, உள்ள திணிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
சாரி.
ஏய், தேவையெல்லாம் வேலை மாதிரி பார்த்துட்டு இருக்காத. செஞ்சு வீட்டு வேலை வாழ் வாழ்னு கத்த வச்சுட்டு இருக்காத.
சரி சரி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, விளாக முடிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlogல எங்க அண்ணிய வச்சு ஒரு prank வந்து நம்ம வந்து பண்ணிட்டோம். கருவா வந்து கோச்சிட்டு போயிருக்கிறாரு. அவரை நான் வந்து சமாதானப்படுத்துறேன். ஏன் அப்படின்னா வீட்டுல நடக்கிறதெல்லாம் நீ எதுக்கு vlog எடுத்து போடுற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய். ஏ ஏய் கருவா, சாரியா வாயா.
போகல.
ஏய் பிராங்க் பண்ணையா?
சரி போ முதலான்ட்டு.
உண்மையிலே பிராங்க் பண்ண சாரி வா. உங்க அக்காட்ட phone போட்டு பேசிட்டேன். உங்க அக்கா ஜிஹெச் போயிட்டு இருக்காங்களாம்.
சரி போ.
ஆ
போகலான்ட்டு.
போயா?